சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ்ச்செல்வி பரீட்சை எழுதி அதிக மார்க் வாங்கினதாலையும் முதல் மாணவியாக வந்ததாலையும் அங்கே வந்த மீடியாவில் உள்ள எல்லாரும் தமிழ்செல்வியை பாராட்டுறது மட்டும் இல்லாமல் தமிழ்செல்வி கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறமா என்ன வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, உங்கள் ஆசையை உங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் நிறைவேற்றுவாங்களா அப்படின்னு கேட்க திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிற தமிழ்செல்வியும் சேதுவை பார்க்குறாங்க. உடனே சேதுவும் தமிழ்செல்விக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை, அதுக்காக தான் கஷ்டப்பட்டு படித்து முதல் மாணவியாகவும் வந்திருக்கா. தமிழ்செல்வி நல்லா படிப்பான்னு தெரியும், ஆனால் இவ்வளோ படித்து இப்படி முதல் மாணவியாக வருவான்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. தமிழ்செல்வியை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு ராஜாங்கத்து முன்னாடி சேது சொல்கிறத கேட்டுட்டு ராஜாங்கத்தால் எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக நிற்கிறத பார்த்து ஈஸ்வரி ரொம்பவே கோவப்படுறாங்க. அங்கே மீடியாவிலேருந்து வந்தவங்க ராஜாங்கத்தை ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. வீட்டுக்கு வந்த மருமகளை நல்லா படிக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க முதல் மாணவியாக வர்றதுக்கு காரணமாகவும் நீங்கள் இருந்திருக்கிறீங்க. அப்போ உங்கள் வீட்டில் இருந்து இந்த தமிழ்செல்வி சீக்கிரமாகவே டாக்டர் ஆக போகிறாங்க அப்படிதானே அப்படின்னு சொல்லி இந்த அமைச்சர் ராஜாங்கம் இங்கே மற்றவங்கள மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுத்து அவங்க ஆசையவும் நிறைவேற்றி இவ்வளோ நல்லா படிக்க வைக்கிறாரே அப்படின்னு பெருமையாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இங்கே வீட்டுக்குள்ளே வந்த ராஜாங்கம் தமிழ் செல்வியை பார்த்து எதுவுமே பேசாமல் நிற்க உடனே தாமரை சொல்கிறாங்க, என்ன நடக்குது இங்கே? ஆமாம், இந்த தமிழ் செல்வி எப்போ போய் பரீட்சை எழுதுனா, யார் கூப்பிட்டு போனது? வீட்டில் இத்தனை பேர் இருக்கும்போது யாருக்குமே தெரியாமல் இந்த தமிழ் செல்வி இவ்வளோ தைரியமாக போய் பரீட்சை எழுதிட்டு வந்திருக்கானா? இந்த தமிழ் செல்வி இன்னும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டில் உள்ள யாரும் படிக்கக்கூடாதுன்னு மாமா சொல்ல நானா இருக்கட்டும் சித்ரான்னு யாருமே படிக்கலையே. அப்படி இருக்கும்போது இந்த தமிழ் செல்விக்கு மட்டும் எதுக்கு இந்த படிப்பு? யாருக்கும் தெரியாமல் பரீட்சை எழுதி நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாளா, இல்லை நம்ம குடும்பத்தை மதிக்கக்கூடாது, நம்ம சொல்கிற பேச்சை கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறாளா அப்படின்னு தாமரை தமிழ் செல்வியை வெளுத்து வாங்குறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரி ரொம்ப கோவமா ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாங்க, இந்த வீட்டில் யாரும் படிக்கக்கூடாதுன்னு நீங்க தானே சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம இப்ப உங்க மருமகளே இங்க யாருக்கும் தெரியாம பரீட்சை எழுதியிருக்கா, படிச்சிருக்கா, உங்க பேச்சை மீறி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைச்சிருக்கா, இப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு ஈஸ்வரி ராஜாங்கத்தை பார்த்து கேள்விக்கு மேல கேள்வி கேட்குறாங்க. இந்த பிரச்சனையை பெருசாக்கி தமிழ்ச்செல்வியை இந்த வீட்டில் இருக்க விடாம செய்யணும், தமிழ் செல்வியை அவ அம்மா அப்பா வீட்டுக்கே அனுப்பிடணும் அப்படின்ற ஒரு யோசனையில தான் இங்க வந்து ஈஸ்வரியும் தாமரையும் இங்க தமிழ் செல்வியவும் ராஜாங்கத்தையும் நிக்க வச்சு கேள்வி கேட்க உடனே தமிழ் செல்வி அழுதுகிட்டே, என் மேலதான் எல்லா தப்பும் இருக்கு, படிப்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா படிக்கணும், பெரியாள் ஆகணும்னு எங்கள் அப்பா ஆசைப்பட்டாங்க, அதனால தான் யாருக்கும் தெரியாமல் நான் படித்தேன். இதில் யாரும் எனக்கு உதவி செய்யவும் இல்லை, யாருடைய துணையோடையும் நான் பரீட்சை எழுத போகவும் இல்லை. என் மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது, நான் செஞ்சது தான் பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேச்சை கேட்காம நான் இப்படி செஞ்சிருக்கவே கூடாது.
இவங்க எல்லாரும் இப்படி வருவாங்க, நான் தான் முதல் மாணவியாக வருவேன்னு நான் கூட எதிர்பார்க்கவே இல்லை, என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க அப்படின்னு கண் கலங்கி போய் தமிழ் செல்வி பேசிட்டு இருக்க. உடனே அப்பத்தா ரொம்ப கோவமா, என்ன தமிழ் செல்வி நீ மாசமா இருக்க, இப்போ எதுக்கு கண் கலங்கி போய் நிற்கிற? உன்னால ராஜாங்கத்துக்கு பெருமை கிடைச்சிருக்கு, பாராட்டு கிடைச்சிருக்கு, அப்படி இருக்கும்போது நீ சந்தோஷப்படணும். என்ன ராஜாங்கம், இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டு இருக்க தமிழ் செல்விய நீயும் எதுவும் பதில் பேசாம இருக்க, அவ என்னவோ பெரிய தப்பு பண்ண மாதிரி நீயும் நினைக்கிறியாப்பா ராஜாங்கம் அப்படின்னு கேட்க, அம்மா இல்லைம்மா, இருந்தாலும் என் பேச்சை மீறின மாதிரி தானே அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் மற்ற யாரும் படிக்கலையே, இந்த படிப்பெல்லாம் தேவையில்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் தமிழ் செல்வி யாருக்கும் தெரியாமல் பரீட்சை எழுத போனது தப்பு தானே அப்படின்னு சொல்லும்போது உடனே சேதுவும், அது என்னவோ தப்பு தான்ப்பா, ஆனாலும் இப்போ தமிழ் செல்வியால் தானே நாம் எல்லாரும் தலை நிமிர்ந்து சந்தோஷமாக இருக்கோம். வந்த எல்லாரும் தமிழ் செல்வியை மட்டும் இல்லைப்பா, தமிழ் செல்வியவே படிக்க வச்சது நீங்கள் தானே, உங்களையும் பாராட்டிலப்பா பேசிட்டு போயிருக்காங்க. தமிழ் செல்வி மேலே தப்பே இருந்தாலும் இந்த விஷயத்தை பெருசாக்காம நீங்கள் மன்னிச்சிங்கன்னா அதுவே போதும்ப்பா. தமிழ் செல்வி வேற இப்போ மாசமாக இருக்கா அப்படின்னு சேது தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி பேச ராஜாங்கத்தால் என்ன முடிவெடுக்கனே தெரியல. உடனே எங்கள் அப்பத்தா சொல்கிறாங்க, நம்ம வீட்டு மருமக தமிழ் செல்வி முதல் மதிப்பெண் வாங்கியிருக்கான்னு கேள்விப்பட்டு நமக்கு மட்டும் இல்லை, சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ராஜாங்கம் உனக்கே இது எவ்வளோ பெருமையாக இருக்குது, தமிழ் செல்வியால் ஏதோ ஒரு தப்பு நடந்தது என்னவோ உண்மைதான், ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டா. இதே தமிழ் செல்விக்கு இப்போ நீ கல்யாணம் செய்யாமல் இருந்திருந்தா முன்கூட்டியே அவ பரீட்சையெல்லாம் எழுதியிருப்பா. ஆனால் நீ தான் படிச்சுட்டு இருக்கும் போதே கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்டீங்க. இது தமிழ் செல்வி மேலே உள்ள தப்பு இல்லை, படிப்பு மேலே ஆர்வம் இருக்கிற தமிழ் செல்வி நல்லபடியாக படித்து முதல் மார்க் வாங்கியிருக்கா. நீ அவளை பாராட்டலனாலும் தேவையில்லாமல் யாரும் தமிழ் செல்வியை திட்ட வேண்டாம். தமிழ் செல்வியால் நம்ம குடும்பத்துக்கு இன்னும் மதிப்பும் மரியாதையும் அதிகமாயிருக்கு ராஜாங்கம். அதனால் நீ என்ன முடிவெடுத்தாலும் நல்ல முடிவாயிடு. தமிழ் செல்வி வேற மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்படுறா, உன்னால தான் தமிழ் செல்வியை டாக்டர் ஆக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு மருமக டாக்டர் ஆனாலும் நம்மளுக்கு பெருமை தானே. நீ தான் ராஜாங்கம் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும். யார் பேச்சையும் கேட்காத, உனக்கு என்ன தோணுதோ அதை நீ வந்து தமிழ் செல்வி கிட்ட சொல்லு. தமிழ் செல்வி உன் பேச்சை மீறி எதுவுமே செய்ய மாட்டா அப்படின்னு தமிழ் செல்விக்கு இங்கே அப்பத்தா சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே சேது வந்து கருப்பு கிட்ட சொல்கிறாங்க, என்ன கருப்பு, அப்பா இன்னும் தமிழ் செல்வி மேலே கோவமாக தான் இருக்காங்களா? தமிழ் செல்வியும் மன்னிப்பு கேட்டுட்டா. அப்பா இருக்கிற கோவத்தில் தமிழ் செல்வியை இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்துட்டாருன்னா என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு எல்லாருமே பயத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. உடனே ராஜாங்கம், நானும் அப்படிதான் நம்ம வீட்டில் இருக்க யாரும் படிக்க வேண்டாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் தமிழ் செல்வி என்கிட்ட கேட்காம யாருக்கும் தெரியாமல் போய் பரீட்சை எழுதியிருந்தாலும் இந்த முறை தமிழ் செல்வியால் நான் அவமானப்பட்டு நிற்கல. தமிழ் செல்வி என்னை தலை நிமிர வச்சிருக்கா. அமைச்சர் ராஜாங்கம் எல்லாத்துக்கும் நல்லது செய்வார் அப்படின்றத விட தான் வீட்டில் இருக்க தான் மருமகளையே படிக்க வச்சு இப்போ வந்து நல்லபடியாக டாக்டர் ஆக்க போகிறாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
அவங்க அப்படி நினைக்கும் போது நானும் அதெல்லாம் செஞ்சு காமிச்சாதானே என் மேலே அவங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கும், நம்ம குடும்பத்தையும் மதிப்பாங்க. அதனால தமிழ் செல்வி என்னவோ பரீட்சை எழுதிட்டா, மதிப்பெண்ணும் நிறைய வாங்கிட்டா, சீக்கிரமாகவே நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசும் வரப்போகுது. அதனால் தமிழ்ச்செல்வி நினச்ச மாதிரியே மேற்கொண்டு டாக்டருக்கு படிக்க வேண்டிய எல்லா ஏற்பாடையும் சேதுவே செய்வான். நம்ம வீட்டு மருமக தமிழ்செல்வி நல்லபடியாக படித்து டாக்டர் ஆவா, இந்த ஊருக்கு நல்லது செய்வா அப்படின்னு நானும் ஆசைப்படுறேன். அதனால் யார் என்ன சொன்னாலும் இத்தனை நாள் இந்த வீட்டில் உள்ளவங்க படிக்கக்கூடாது அப்படின்ற என் எண்ணத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டா தமிழ்செல்வி. படிப்பு மட்டும்தான் நமக்கு கை கொடுக்கும் அப்படின்றதையும் எனக்கு வந்து நல்லாவே பாடம் புகட்டிட்டா. இப்போ தமிழ்செல்வியால் நம்ம குடும்பத்தை எல்லாரும் புகழ்ந்து பேசுகிறாங்க. இதே தமிழ்செல்வி படித்து நல்ல பெரிய டாக்டர் ஆனாலும் எனக்கு அது பெருமையாக தான் இருக்கும், நம்ம குடும்பத்துக்கும் அது ரொம்பவே நல்லது அப்படின்னு அப்பத்தாவை பார்த்து சொல்கிறாங்க. அம்மா, நான் எடுத்த முடிவு சரிதானம்மா அப்படின்னு கேட்க அப்பத்தா சிரிச்சுக்கிட்டே, ராஜாங்கம் நீ எடுத்த முடிவு ரொம்ப நல்ல முடிவு, உன் மருமக கண்டிப்பாக உன் பேரையும் உன் புகழையும் காப்பாற்றுவாப்பா அப்படின்னு சொல்ல எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே தமிழ் செல்விக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கே வந்த மலரும், தமிழ் செல்வி பாத்தியா எல்லாரும் மனசு மாறிட்டாங்க, நீ தான் பயந்துட்டு இருந்த, இங்கே அதிக மதிப்பெண் வாங்கிட்டோம் மாமாவுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சேன், எல்லாமே நல்லதாகவே நடக்குது உனக்கு, சீக்கிரமாகவே செய்து கூட ஒன்று சேர்ந்து நீ வாழ தான் போகிற அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த தாமரையால் தாங்க முடியல. உடனே ராஜாங்கத்தை பார்த்து தாமரை கேட்குறாங்க, அதை எப்படி நீங்கள் இப்படி ஒரு முடிவெடுக்கலாம்? நாங்கள் எல்லாரும் உங்கள் பேச்சை கேட்டுட்டு படிக்காமல் இருக்கிறோம், இந்த வீட்டுக்கு வந்த மருமகளால் நீங்கள் அவமானப்பட்டு நின்றுருக்கீங்க, நம்ம குடும்பத்தையே எல்லாரும் ஏளனமாக பேசியிருக்காங்க, இப்படி நம்ம குடும்பத்துக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத மருமகளாக வந்த இந்த தமிழ் செல்வியை நீங்கள் படிக்க வைக்கிறதா, அதுவும் இந்த தமிழ் செல்வி டாக்டர் ஆகிறதா, அதெல்லாம் நடக்கவும் கூடாது, நடக்க நான் விடவும் மாட்டேன். தமிழ் செல்வி நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, முதல்ல கிளம்பு. என்னதான் சேது மாமா ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நீ இந்த வீட்டை அவமானப்படுத்துனதுனால ஷெட்ல இருக்கணும்னு தானே சொல்லியிருக்காங்க, இப்போ உன்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்கன்ற சந்தோஷத்தில் இருக்கியா, அது எப்படி இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வி அங்கே சேது பக்கத்தில் நிற்கும் போதே தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு போய் வெளியில் விட்டு அவமானப்படுத்தி பேச இதை பார்த்துட்டு இருக்க முடியாத சேதுவும் அங்கே போயிட்டு இங்கே தாமரையை இதோட நிறுத்திக்க தாமரை, உனக்கு நான் பலமுறை சொல்லிட்டேன், என் விஷயத்தில் தலையிடாத, தமிழ் செல்விக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் நீ செய்யாதன்னுட்டு, என்னதான் இருந்தாலும் தமிழ் செல்வி என்னுடைய மனைவி, அப்படி இருக்கும்போது அப்பாவே மனசு மாறி தமிழ் செல்வியை ஏற்றுக்கிட்டு படிக்க வைக்கணும்னு தன்னுடைய முடிவை சொன்னதுக்கப்புறமா நீ என்ன கோவத்தில் தமிழ் செல்வியை வீட்டுக்கு வெளியில கொண்டு போய் விட்டு திட்டிட்டு இருக்க, உனக்கு என்ன உரிமை இருக்கு, இல்லை உனக்கு என்ன தகுதி இருக்கு? இங்கே தமிழ் செல்வி மேலே எல்லா உரிமையும் எனக்கு மட்டும்தான் இருக்கு. என் மனைவி தமிழ் செல்வி நல்லா படிக்க தான் போகிறா, ஏன் அப்பா சொன்ன மாதிரியே நான் தமிழ் செல்வியை டாக்டர் ஆக்கத்தான் போகிறேன், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் தமிழ் செல்வியை ஏதாவது சொல்லி அவமானப்படுத்தணும், இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்ச அவ்வளவுதான் உனக்கு. இத்தனை நாள் மதிப்பும் மரியாதையும் கொடுத்துட்டு இருந்தேன், இனிமேல் அப்படி நடக்கவே நடக்காது, உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்ல உடனே தாமரையும், என்ன மாமா நீங்கள் இத்தனை நாள் நீங்கள் எல்லாரும் சொல்லிட்டு இருந்ததை நாங்கள் கேட்டுட்டு இருந்தோம், ஆனால் இப்போ உங்களுக்கு தமிழ் செல்வி செஞ்ச எல்லாமே மறந்து போச்சா? ஏன் ராஜாங்க மாமா அவமானப்பட்டு நின்னதுனால தானே தமிழ் செல்வியை ஏற்றுக்காம இருந்தீங்க, இப்போ மனசு மாற போயிட்டு எங்களெல்லாம் திட்டிட்டு இருக்கீங்க, அவமானப்படுத்தி பேசுறீங்களா? நடக்கக்கூடாது, இந்த தமிழ் செல்வி மேற்கொண்டு படிக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல கோவமா இருந்த இங்கே சேதுவும் தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி தாமரையை எல்லார் முன்னாடி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. இதை எதிர்பார்க்காத தாமரை, சாவித்ரி, ஈஸ்வரின்னு சேதுவோட கோவத்தை பார்த்துட்டு எல்லாரும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே அப்பத்தாவும், இத்தனை நாள் அந்த தமிழ் செல்வி மேலே எல்லாரும் கோவமா இருந்தீங்க, தமிழ் செல்வி இப்போ மாசமா இருக்கா, அவளுக்கு என்ன தேவை, என்ன பிடிச்சிருக்கு, என்ன ஆசைப்படுறான்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டாமா? தமிழ் செல்வி படிக்கணும்னு ஆசைப்படுறா, அதை கண்டிப்பாக நடத்தி வைப்பேன்னு ராஜாங்கம் முடிவெடுத்ததுக்கு அப்புறமா நீங்களாம் எதுக்கு தேவையில்லாமல் இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு தாமரையவும் ஈஸ்வரியவும் இங்கே அப்பத்தா வெளுத்து வாங்குறாங்க. தாமரையை பார்த்து அப்பத்தா கேள்வி கேட்குறாங்க, என்ன தாமரை, உன்னை படிக்க வச்சிருந்தா மட்டும் நீயும் தமிழ் செல்வி மாதிரி நிறைய மார்க்கெல்லாம் வாங்கி எங்களுக்கு பெருமையை தேடி தந்திருப்பியா? படிக்கும் போதே உனக்கு படிப்பு வரலை, போனா போகுதுன்னு படிக்க வேண்டான்னு சொல்லி நாங்களும் விட்டுட்டோம். ஆனால் இப்போ தமிழ் செல்வியை பற்றி பேச உனக்கு எந்த தகுதியும் இல்லை. தமிழ் செல்வியை பற்றி முடிவெடுக்க வேண்டியது ராஜாங்கமும் சேதுவும் தான். அவங்களே தமிழ் செல்வியை படிக்க வைக்கணும்னு நினச்சதுக்கு அப்புறமா இந்த வீட்டோட மருமக தமிழ் செல்வியை இவ்வளோ ஏளனமாக பேசி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்ற எண்ணம் இனி உங்கள் 3 பேருக்கும் இருக்கவே கூடாது. முடிஞ்சால் தமிழ் செல்விக்கு உதவி செய்யுங்க, அப்படி இல்லையா உங்கள் வேலையை பாருங்க. தமிழ் செல்விக்கு துணையா நான், சேது, ராஜாங்கன்னு எல்லாரும் இருக்கும்போது உங்களால் எதுவும் செய்ய முடியாது. இந்த வீட்டு சின்ன மருமக தமிழ் செல்வி கண்டிப்பாக டாக்டர் ஆக தான் போகிறா. அதை பார்த்து சேது சந்தோஷப்பட தான் போகிறான். எத்தனை நாள் தான் சேதுவையும் தமிழ் செல்வியும் பிரிச்சே வைக்க முடியும்? இங்கே தமிழ் செல்வி தான் செஞ்ச தப்பை உணர்ந்து எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமாவும் மருமகளாக ஏற்றுக்காம இருந்தா அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அவங்க அவங்க வேலையை பாருங்க. சேது, இனியும் இங்கே தமிழ் செல்வி செட்டில் இருக்க வேண்டாம், நீ கூட்டிட்டு போ, போதும். இத்தனை நாள் நீங்கள் 2 பேரும் பிரிஞ்சிருந்த வரைக்கும் என் பையன் ராஜாங்கமே மனசு மாறினதுக்கு அப்புறமா நீங்கள் 2 பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும். தமிழ் செல்வி சீக்கிரமாகவே நல்லபடியாக படித்து டாக்டர் ஆகணும், அதுதான் இந்த என்னுடைய ஆசை. நீ இதை செய்வல சேது அப்படின்னு கேட்க சேது கண் கலங்கிக்கிட்டே கண்டிப்பாக அப்பத்தா அப்படின்னு சொல்ல உடனே ராஜாங்கமும், இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இத்தனை நாள் தமிழ் செல்வி செஞ்ச அந்த தப்பான ஒரு வேலையை நினச்சி தமிழ் செல்வியால் நான் ரொம்ப தலை குனிஞ்சு அவமானப்பட்டதை மட்டும்தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு தமிழ் செல்வி எனக்கு தெரியாமல் போய் பரீட்சை எழுதியிருந்தாலும் வந்த எல்லாரும் முன்னாடியும் என்னை தலை நிமிர வச்சுட்டா. நான் ஒவ்வொரு நாளும் யோசிச்சுட்டு இருந்த அந்த அவமானத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டா. தமிழ் செல்வியால் இன்னைக்கு நான் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் நிறைய பாராட்டையும் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த வீட்டு மருமக தமிழ் செல்வி கண்டிப்பாக டாக்டர் ஆகணும், அதுக்கு நான் கண்டிப்பாக உதவி செய்வேன் அப்படின்னு தமிழ் செல்வியை பார்த்து ரொம்பவே சந்தோஷமாக பாராட்டி புகழ்ந்து பேசுகிறாரு ராஜாங்கம். தமிழ் செல்வி முன்னாடி இங்கே ஈஸ்வரி, தாமரை, சாவித்ரின்னு 3 பேரையும் வெளுத்து வாங்கி தமிழ் செல்வியை விட்டு கொடுக்காம பேசின சேதுவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
இங்கே சேது மாமா மனசு மாறி என்னை ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் டாக்டர் ஆக்குறேன் அப்படின்னு ராஜாங்க மாமா முன்னாடி சொல்லியிருக்காரு. இங்கே சேது மாமா மனசு மாறி என்னை ஏற்றுக்கிட்டதை விட வேற பெரிய சந்தோஷம் எனக்கு என்ன கிடைக்க போகுது? நான் டாக்டர் ஆகலைனாலும் பரவாயில்ல, எல்லார் முன்னாடியும் சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க தமிழ் செல்வி.